அல்லாஹ் உங்களிடத்துல எப்படி நடந்து கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்க மனிதர்களோட நடந்து கொள்ளுங்கன்னு சொல்லுவேன். அல்லாஹ் உங்களுக்கு இரக்கம் காட்ட நினைக்கிறீங்களா? நீங்க மனிதர்களுக்கு இரக்கம் காட்டுங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க பூமியில் உள்ளவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள், வானத்தில் உள்ள உங்களுக்கு இரக்கம் காட்டுவான். நான் உங்களுடைய கஷ்டம் லேசாகணுமா? நீங்க பிறருடைய கஷ்டத்தை லேசாக்குங்க. உங்களுடைய குறைகள் மறையணுமா? நீங்க பிறருடைய குறைகளை மறைங்க. அல்லாஹ் உங்களுக்கு சத- அல்லாஹ் உங்களுக்கு செலவு செய்யணுமா? அதிகமா நிஅமத்தை செல்வத்தில் கொடுக்கணுமா? நீங்க பிறருக்கு கொடுங்க. இப்ப நீங்க மனிதர்களுடைய இருக்கக்கூடிய உறவை சீரமைக்கிட்டீங்க சீரமைச்சிட்டீங்கன்னா அல்லாஹ் தன்னுடைய உறவை சீரமைத்துக் கொள்வான் மனிதர்களோட. இப்ப சமூக பணிங்கிறது அல்லாஹ்வுக்கு செய்யறது மட்டும் இல்ல. இந்த உலகத்துல தான் சார்ந்து வாழக்கூடிய மனிதர்கள் முஸ்லீம்களா இருந்தாலும் சரி, மாற்று மதத்தார்களா இருந்தாலும், முஸ்லீம் அல்லாதவர்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் பலனுள்ள வாழ்வை வாழ ஆரம்பிச்சிட்டீங்கனாலே நீங்க சமூக பணியில தான் இருக்கீங்க, சமூகத்துக்கான அர்ப்பணிப்புல தான் இருக்கீங்க. அந்த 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 விஷயத்தை நீங்க கையாண்டுட்டு போயிட்டாலே போதும், இந்த சமூகத்துக்கான ஒரு பெரிய அர்ப்பணிப்பை நீங்க செய்யறதுக்கு சமமா இருக்கும். அல்லாஹ்வுக்கும் தன்னை சார்ந்து வாழக்கூடிய மக்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில அதுக்கு என்னன்னா, இன்னைக்கு இன்னைக்கு சமூக பணி அப்படின்னு சொன்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, மேடையில ஏறி தாவா செய்யறது மட்டும்தான், அல்ல இன்ஸ்டாகிராம்ல பயான் பண்றது மட்டும்தான், அல்லது ஜும்மா குத்துபாக்கள் செய்யறது மட்டும்தான், தாவால இருக்கிறது மட்டும்தான் அல்லாஹ்வுக்கான பணி போல, மத்த எல்லாமே வந்து நார்மலான பணி போல இல்ல. அப்படியெல்லாம் இல்ல. நீங்க இந்த உலகத்துல நல்ல மனிதரா, நல்ல குணமுள்ளவரா, உங்களையும் உங்கள் சார்ந்து வாழக்கூடிய மனிதர்களையும் கண்ணியத்தோடையும் எல்லா உதவி வாய்ப்புகளோடையும் நீங்க வச்சிருந்தீங்கனாலே இந்த உலகத்துல நீங்க மேன்மையானவங்க தான் இல்லையா? சிறந்த குணமுடையவங்க தான். நீங்க அல்லாஹ்வுக்கான பணி செய்யறதுங்கிறது தாவா பணி பண்றது மட்டும் இல்ல. நீங்க எந்த பணியை அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி செஞ்சாலும் சரி, அதோடைய இஹ்லாஸ் உங்களுடைய உள்ளத்துல அது அல்லாஹ்வுக்காக இருந்துச்சுன்னா அதோடைய கூலியோ அதோடைய